சாதாரண குரு தானே, அதனால நானும் அமைதியாக இந்த சூப்பை குடித்து விட்டு போகிறேன் என்று சொல்லி வேறு எதுவுமே சொல்லாமல் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு விட்டு சென்றாராம். இறுதி காலத்திலே சகோதரர்கள் பல பேர் இருந்தார்களாம். அவர்களோடு பேசிக் கொண்டிருந்த அந்த வேளையிலே ஒரு சகோதரர் அவரிடம் கேட்டிருக்கிறார், தொன் போஸ்கோ, உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய காரியங்களை நீங்க செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு பெருமை எல்லாம் வராதா, உங்களுக்கு ஒரு பிரைடு இருக்காதா அப்படின்னு கேட்டிருக்கிறான். உடனே தொன் போஸ்கோ சொன்னாராம், பெருமை இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக இவற்றை தான் நான் பின்பற்றி வந்திருக்கிறேன், ஒருபோதும் நான் பெரியவன் என்று காட்டிக்கொள்ளவே இல்லை, காட்டிக்கொள்ளவும் மாட்டேன், இதைத்தான் நீங்களும் பின்பற்ற வேண்டும் என்று அந்த சகோதரர்களுக்கு அறிவுரையாக சொன்னாராம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்திலே உலகத்திலே பெரியவராக காட்டிக்கொள்வது என்பது முக்கியமாகவும் பார்க்கப்படுகிறது. நீங்க திருமண வைபவத்துக்கெல்லாம் போங்க, எவ்வளவு நகை இருக்கு, கொள்ளையடிக்கிறத நீங்க அங்க போகலாம். எங்கே இடமே இருக்காது. இன்னைக்கு அவ்வளவு நகை, கழுத்துல என்ன, கையில என்ன, பிரேஸ்லெட் என்ன, இதுக்குன்னே ரூம் போட்டு யோசிப்பாங்க போல. அவ்வளவு தூரம் பெரியவராக காட்டிக் கொள்வது, அல்லது பணக்காரன் ஆக இருப்பது, அல்லது என்னிடம் நிறைய மதிப்பு மரியாதை இருக்கிறது என்று அவரே நினைத்துக் கொள்வது, இப்படியாகத்தான் இந்த உலகம் மதிக்கிறது, வாழ்கிறது, இதைத்தான் பெரிதாகவும் பார்க்கிறது. ஆனால் நாம் புனிதர்கள் அனைவரையும் பார்த்தோம் என்றால் எல்லோருமே மிகப்பெரிய பணக்கார குடும்பத்திலே பிறந்தவர்கள், பெரிய படிப்பு படித்தவர்கள், அந்தஸ்திலே உயர்ந்தவர்களாக எப்படி இருந்தாலும் அவர்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு கடைசியாக எளிமையாக தாழ்ச்சியாக எல்லாமுமே கடவுள்தான் செய்தார், எல்லாம் கடவுள் செயல் என்று சொல்கிற அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டார்கள், உருவாக்கம் பெற்றார்கள். யாருக்குமே தெரியாமல் இருப்பது, மறைந்திருப்பது, ஆனால் நல்லவைகளை சிறப்பாக செய்வது என்பதிலேதான் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்கள் புனிதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நாம் அவர்களை பின்பற்றுகிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் அனைவருக்கும் இது தேவை என்று எனக்கு படுகிறது. நிறைய காரியங்களை நாம் செய்கிறோம், எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டங்களிலே எல்லாம் அரசியல் தேர்தல் வருகிற இந்த சமயத்திலே பாத்தீங்க அப்படின்னா, எந்த கட்சி ரொம்ப பெரிய கட்சி அல்லது முக்கியத்துவம் வாய்ந்த கட்சி, பிரபலமான கட்சி, நிறைய மக்கள் இருக்கிற கட்சி, இதை எப்படி ப்ரூவ் பண்றது அப்படிங்கறதான் ஒரு பெரிய வேலையா இருக்கு. ஆனா கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா எல்லா கட்சி கூட்டத்துக்கும் போறது ஒரே கூட்டம் தான். எல்லாம் அவங்களுக்கு என்ன தேவை? அவங்களுக்கு வந்து ஒரு பணம் தேவை, ஒரு குவார்டர் தேவை, பிரியாணி தேவை, அவ்வளவுதான். எல்லா இடத்திலும் வேலை செய்யறவங்க எல்லாம் ஒரே குரூப் தான். அதனால கூட்டிட்டு போறவங்க, கூட்டிட்டு வர்றவங்க, செலவுக்கு காசு கொடுக்குறவங்க எல்லாம் ஒரே ஆளுங்க தான். ஆனா ஒவ்வொரு கட்சியும் அவங்கள கூப்பிட்டு எல்லாம் போறாங்க.
அதனால 100 நாள் வேலைக்கு போறதுக்கு பதிலாக இப்பெல்லாம் கட்சி கூட்டத்துக்கு போறதுதான் வேலையா இருக்கிறது. இப்படியாக இருக்கிற இந்த சூழலிலே யார் பெரியவர் அல்லது யார் அதிகாரத்துக்கு வருவார் அல்லது யார் முக்கியமானவராக கருதப்படுவார் என்று இந்த உலகம் யோசித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே, இல்லை, கடவுள் நமக்கு ஒரு அழைத்தலை கொடுத்திருக்கிறார், அருமையான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையிலே நல்லதை செய்ய வேண்டும். அதுவும் குறிப்பாக சிறுவர்களை, இளைஞர்களை, அவர்களது ஆன்மாக்களை ஈடேற்ற வேண்டும் என்று தொன் போஸ்கோ தன்னுடைய வாழ்க்கையின் வழியாக நமக்கு உணர்த்துகிறார். இதோ இந்த நாளிலே தொன் போஸ்கோவை பற்றி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், பெருமையாக அவரை பேசிக் கொண்டிருக்கிறோம். அவரை பார்த்து அவரது வாழ்க்கை முறையை எவ்வளவோ சலேசியர்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சலேசிய குடும்பத்திலே சலேசிய உடன் உழைப்பாளர்கள் லட்சக்கணக்கிலே உலகமெங்கும் பரவி இருக்கிறார்கள். எல்லோருமே.